Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்தியாவின் திருவிழாக்கள் பற்றிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் நாட்டியாஞ்சலி விழா கொண்டாடப்படுகிறது? விடை தமிழ்நாடு. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் சோலங் விழா கொண்டாடப்படுகிறது? விடை அருணாச்சல பிரதேசம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் சத் பூஜை விழா கொண்டாடப்படுகிறது? இந்தியாவின் எந்த மாநிலத்தில் சூரிய ஒளி விழா கொண்டாடப்படுகிறது? விடை கோவா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் கோச்சி திருவிழா கொண்டாடப்படுகிறது? விடை இமாச்சல பிரதேசம். பின்வரும் எந்த பண்டிகை ஜம்மு காஷ்மீருடன் தொடர்புடையது? விடை டோஸ் மோச்சே. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் மைசூர் தசரா விழா கொண்டாடப்படுகிறது? விடை கர்நாடகா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் லோக் ரங் உத்சவ் விழா கொண்டாடப்படுகிறது? விடை மத்திய பிரதேசம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் குடிபட்வா விழா கொண்டாடப்படுகிறது? விடை மகாராஷ்டிரா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் சாப்சார் குட் திருவிழா கொண்டாடப்படுகிறது? விடை மிசோரம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் கோனார்க் விழா கொண்டாடப்படுகிறது?
விடை ஒடிசா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பண்டி உற்சவ் விழா கொண்டாடப்படுகிறது? விடை ராஜஸ்தான். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் கர்ச்சி பூஜை விழா கொண்டாடப்படுகிறது? விடை திரிபுரா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் சாகாதாவா விழா கொண்டாடப்படுகிறது? விடை சிக்கிம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் கும்பமேளா விழா கொண்டாடப்படுகிறது? விடை உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் தசரா விழா கொண்டாடப்படுகிறது? விடை ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பைசாகு விழா கொண்டாடப்படுகிறது? விடை அசாம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் மகி பூர்ணிமா விழா கொண்டாடப்படுகிறது? விடை சத்தீஸ்கர். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் உத்தராயன் விழா கொண்டாடப்படுகிறது? விடை குஜராத். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பைசாகி திருவிழா கொண்டாடப்படுகிறது? விடை ஹரியானா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் கரம் உற்சவ் விழா கொண்டாடப்படுகிறது? விடை ஜார்க்கண்ட். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் ஓணம் விழா கொண்டாடப்படுகிறது?
விடை கேரளா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் நோங்க்ரேம் விழா கொண்டாடப்படுகிறது? விடை மேகாலயா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் யாவ்ஷாங் விழா கொண்டாடப்படுகிறது? விடை மணிப்பூர். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் ஹார்ன்பில் திருவிழா கொண்டாடப்படுகிறது? விடை நாகாலாந்து. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் லோஹரி விழா கொண்டாடப்படுகிறது? விடை பஞ்சாப். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பதுங்கம்மா விழா கொண்டாடப்படுகிறது? விடை தெலுங்கானா. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் துர்கா பூஜை விழா கொண்டாடப்படுகிறது? விடை மேற்கு வங்கம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் கங்கா தசரா விழா கொண்டாடப்படுகிறது? விடை உத்தரகாண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.